ஏக இறைவனின் திருப்பெயரால் அட்வான்ஸ் நீடிலிங் டெக்னிக்ஸை பயன்படுத்தி ஆல் கைண்ட் ஆஃப் பெயின், பர்டிகுலராக ட்ராமாட்டிக் இன்ஜுரிஸ், அடிபட்டு வரக்கூடிய வலிகளுக்கான ஒரு பெஸ்ட் சொல்யூஷனை தந்த ஒரு நான்கு புள்ளிகளை பத்தி பார்க்க போறோம். First point eighty eight point two eight அப்படிங்கிற டுங் பாயிண்ட். இந்த பாயிண்ட்ல நீடில் பண்ணிட்டு ஸ்லோவா ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது பெயின் ரிலீவ் ஆயிருச்சு அப்படின்னால் உடனே ரிமூவ் பண்ணிடணும். மேக்சிமம் எயிட் மினிட்ஸ்க்கு மேல இந்த பாயிண்ட்ல நீடில் வச்சிருக்க கூடாது. அடுத்ததா அட்வான்ஸ் நீடிலிங் டெக்னிக்ஸ் பயன்படுத்தி ஷான்சா ஷான் அப்படிங்கிற பாயிண்ட், ஷான்சா எர், ஷான்சா ஐ இந்த மூன்று புள்ளிகள்ல பாக்ஸி அப்படிங்கிற பாயிண்ட் எக்ஸலரி பாயிண்டோட டெப்த்ல இருக்கக்கூடிய பாயிண்ட் தான் இந்த மூன்று புள்ளிகள். இந்த மூன்று புள்ளிகள்லையும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் சுன் வரைக்கும் டெப்த் நீடில் இன்சர்ட் பண்ணலாம். இந்த புள்ளிகள்ல டெப்த் இன்சர்ஷன் பண்றது மூலமாக shoulder pain, neck pain, irregular மென்சுரேஷன்ல வரக்கூடிய அதனால வரக்கூடிய pain, stomach pain, knee pain, joint pain, acute lumbar sprain, இடுப்புல வரக்கூடிய லம்பார்ல வரக்கூடிய பெயின், அதே போல லெக் பெயின், காலில் வரக்கூடிய வலிகள், அனைத்து வலிகளுக்கும் ஒரு பெஸ்ட் ரிசல்ட் தரக்கூடியதாக இந்த காம்பினேஷன் இருக்கும். அதுபோல very effective for strains and sprains, strain பண்றதுனால வரக்கூடிய சுளுக்கு போன்ற வலிகளுக்கும் உடனடி ரிசல்ட் தரக்கூடியதாக இந்த நான்கு புள்ளிகளோட காம்பினேஷன் இருக்கும். Eighty eight point two eight இந்த டுங் பாயிண்ட பொறுத்த வரைக்கும் எயிட் மினிட்ஸ்க்கு மேல வச்சிருக்க கூடாது. ஷான்சா ஐ, ஷான்சா எர், ஷான்சா ஷன் இந்த மூன்று புள்ளிகளை மட்டும் டுவெண்ட்டி எயிட் மினிட்ஸ் வந்து வச்சிருக்கணும். இந்த மெத்தட்ல நம்ம நீடில் பண்றது மூலமாக அனைத்து வலிகளுக்கும் ஒரு நல்ல ரிசல்ட்டை இந்த காம்பினேஷன் பெற்றுத்தரும். இது Heal and Feel T C M Acupuncture Academy and Research சென்டர்ல கிடைச்ச ஒரு அனுபவ தகவல்.